ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து சாய் உமேஷ். ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவில் ஸ்லோகம் நானூற்றி ஏழு. ஓம் ஞானாய நமக. ஞான வடிவானவருக்கு நமஸ்காரம். ஞானமாகிய யாகத்தில் ஈடுபட்டிருக்கும் பலர் பரமாத்மாவை தன்னிகரற்றவராகவும் பலரிலும் வேறுபட்டவராகவும் விஸ்வரூபத்திலும் வழிபடுகின்றனர். ஆனால் சடங்கும் நானே, யாகமும் நானே, படைக்கப்படும் பொருளும் நானே, நோய் தீர்க்கும் மருந்தும் நானே, தெய்வீகமான மந்திரமும் நானே, நானே நெய், நானே அக்னி, நானே படைக்கப்படும் பொருள், இந்த உலகின் தந்தையும் தாயும் பாட்டனும் காப்பவனும் நானே, அறியப்பட வேண்டிய பொருளும் ஓம் எனும் மந்திரமும் நானே, ரிக் சாம யஜுர் வேதங்களும் நானே என ஸ்ரீகிருஷ்ணன் பகவத்கீதையில் ஞானத்தை பற்றிய ஒன்பதாவது அத்தியாயத்தில் கூறுகிறார். எல்லாம் பிரம்மமயம். இதை உணர்வதே உண்மையான ஞானம். இந்த ஞானத்தை பெற்றுவிட்டவருக்கு தானும் அந்த பிரம்மமே என்ற அனுபவம் உண்டாகிறது. தமது குருவின் அருளால் பாபா அத்தகைய ஞானம் பெற்றுவிட்டதால் அந்த ஞான வடிவானவர் ஆகிறார். ஸ்லோகம் நானூற்று எட்டு. ஓம் இக்ஞாய நமக. அறியப்பட வேண்டியவருக்கு நமஸ்காரம். அறியப்பட வேண்டியது எதுவென்று நிச்சயமாக தெரிந்தால்தான் ஒருவன் சரியான பாதையில் சென்று இலக்கை எட்ட முடியும். பகவத்கீதையில் பதிமூணாவது அத்தியாயத்தில் இதை ஸ்ரீகிருஷ்ணன் விளக்குகிறார். எதை அறிவதால் நீ அமிர்தத்தை சுவைப்பாயோ அந்த அறியப்படும் பொருளை விளக்குகிறேன். ஆரம்பம் இல்லாததும் எனக்கு கீழ்ப்பட்டதும் பிரம்மன் சத் என்று அழைக்கப்படுவதுமான இது இவ்வுலகின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குகிறது. எல்லா உயிரினங்களின் உள்ளும் புறமும் மற்றும் அசைவன அசையாதன எல்லாவற்றின் உள்ளும் பரமாத்மா வியாபித்து இருக்கிறார். அப்படி பரமாத்மா எல்லா இடங்களிலும் உயிரினங்களிலும் சமமாக வீற்றிருப்பதை காண்பவன் தெய்வீக இலக்கை அணுகுகிறான் என ஸ்ரீகிருஷ்ணன் கூறுகிறார். குருவின் கிருபையால் பரமாத்மன் நானே என்னும் உணர்வை பெற்றுவிட்ட பாபா இது போன்ற ஒருவரும் அவருக்குள்ளே இருந்து இயங்கும் பரமாத்மா போலவே அறியப்பட வேண்டியவராகிறார் நம் சத்குரு சாய் பாபா. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.